கப் அளவுக்கு அவல் எடுத்திருக்கேன். இது மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இது ஒரு டைம் வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு டைம் பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா வாஷ் பண்ணிட்டோம். இப்போ இதில் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இதில் 10 நிமிஷம் அப்படி மூடி போட்டு வச்சுருவோம். நிமிஷம் பார்த்திங்கன்னா நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இதை கையிலே பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். கையிலே பாருங்கள் நல்லா மசிச்சுட்டேன். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது இதில் சேர்த்துக்கலாம். கூடவே பொடியாக நறுக்கின இஞ்சி, பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற பச்சை மிளகா, கூடவே பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற கொத்தமல்லி தழையலைகள், இது கூட ஒரு முட்டை சேர்த்திக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு கப் அவலுக்கு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நான் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ சின்ன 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 உருண்டைகளாக நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்னதாக உருண்டை பிடிச்சிட்டேன். எண்ணெய் பாருங்கள் உரிக்கிறதுக்கு காஞ்சிருச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுருக்கிறத இதில் சேர்த்திடலாம். அவலில் பார்த்தீங்கன்னா தண்ணி கொஞ்சம் அதிகமாகிடுச்சுன்னா நீங்கள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு சேர்த்தும் போது அந்த ஈரப்பதத்தை பார்த்தீங்கன்னா ஈக்குவல் பண்ணிடும். இதை மீடியம் ஃப்ளேம்லேயே போட்டு எடுத்துக்கலாம். போட்டதும் திருப்ப வேண்டாம், 2 நிமிஷம் கழிச்சுட்டு திருப்பி போட்டுக்கலாம். எல்லாமே போட்டு எடுத்துட்டோம். நல்லா சூப்பராக இருந்திருக்கு பாருங்கள். ஒரு கப் அவலும் ஒரு முட்டையும் வச்சு ஒரு அழகான சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி நம்ம பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.